To Shehzaad view. Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல பாட்டியோட 80வது பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாட அப்படின்னு விஜயா குடும்பத்துல முடிவெடுத்திருக்காங்க. அதற்கு ஏத்த மாதிரி வீட்டை அலங்காரப்படுத்தி பாட்டியை குசிப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பாட்டி சொன்னது, எனக்கு யார் பெஸ்ட் கிஃப்ட் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு சிறந்த பரிசு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஒவ்வொருத்தரும் பாட்டிக்கு எப்படியாச்சும் ஆச்சரியப்படுத்துற அளவுக்கு ஒரு கிஃப்டை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதன்படி ரோஹிணி மனோஜிடம் உங்க பாட்டிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மனோஜ் ஒரு புடவை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே ரோஹிணி ஓகே அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் என்ன பெஸ்டா கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு மக்கு மனோஜ் பாட்டிக்கு சின்ன வயசுல ஒரு நவரத்ன மாலை போடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு, அதை நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணியும் டபுள் ஓகே, இதை நம்ம வாங்குவதற்கு முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர்களுக்கு அடுத்து சுருதி, எனக்கு அந்த கிஃப்ட் முக்கியம் இல்லை, ஆனா எந்த போட்டியா இருந்தாலும் அதுல நான் தான் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவன் நான், அதனால உங்க பாட்டிக்கு ஏதாவது புதுசா வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு ரவி கிட்ட சொல்லி யோசனை கேக்குறாங்க. இவர்களை தொடர்ந்து விஜயாவும் அவருடைய தோழிக்கு ஃபோன் பண்ணி ஒரு கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. எப்படியாச்சும் பாட்டி கொடுக்குற கிஃப்டை நாம வாங்கிடணும் அப்படின்னு விஜயாவும் ரொம்பவே ஆசைப்படுறாங்க. அடுத்ததா மீனா தங்கைக்கு ஃபோன் பண்ணி மொபைல் வாங்கிட்டு அதுல பாட்டியை எடுத்து வீடியோ எடுத்து நம்ம மலரும் நினைவுகளை பத்தி சொல்ல வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பாட்டியை சந்தோஷப்படுத்தி பாட்டி வச்சிருக்கிற கிஃப்டை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முத்து மட்டும் வீட்டுல இல்ல. நேரம் ஆக ஆக ஒவ்வொருவருக்கும் பயம் வருது. முத்து பழையபடி குடிச்சிட்டு வந்துருவாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா முத்து பாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் குளறுபடியானதுனால அதற்கு பதிலா ஏதாவது கொடுத்து பாட்டியை நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு யோசிக்கிறாருங்க. அப்படி முத்து யோசிச்ச நிலையில அவருக்கு கிடைச்ச ஐடியா மூலம் பாட்டியை நிச்சயம் சந்தோஷப்படுத்தி பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்க போறாரு. அதாவது பாட்டியோட சிறு வயது தோழிகளாக இருந்த 2 பேரை கூட்டிட்டு வந்து பாட்டிக்கு முன்னாடி நிறுத்தினா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதற்காக முத்து கூட்டிட்டு வர நபர் யார் தெரியுமா? வடிவுக்கரசியும் KR விஜயாவும் தாங்க. ஆமா, இவங்க தான் புதுசா என்ட்ரி கொடுக்க போறாங்க. அது முத்துவோட பாட்டி தோழிகளாக வரப்போறாங்க. அந்த வகையில பாட்டியின் 80வது நாளை சிறப்பிக்கும் விதமாக முத்து யாரும் கொடுக்காத கிஃப்டை கொடுத்து அசத்த போறாரு. இதனால வைத்தறிச்சல்ல ரோஹிணி மற்றும் விஜயா பொங்குறாங்க. எப்படியும் கடைசியில முத்து ஜெயித்தால் மீனா ஜெயிச்ச மாதிரி என்பதற்கு ஏற்ப மீனா கெத்து காட்டியதால் ரோஹிணி விஜயா அடங்கி போயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.